Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Mushroom pulao ஒரு விசிலில் வீடே கமகமக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஒன் பாட் ரெசிபிங்க. நம்ம குழம்பு தனியாக சாப்பாடு தனியாக செய்யணும்னு அவசியம் இல்லை. குக்கரில் ஒரே விசில் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக தயார் பண்ணிடலாம். லஞ்சுக்கு ஸ்கூல்லாம் தொடங்கிடுச்சுல்ல, குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க லஞ்சுக்கு இதை எடுத்துகிட்டு போகலாம். டின்னருக்குமே நீங்கள் ரொம்ப அசதியாக இருக்கும்போது இதை சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்யறது குறைவான பொருள் போட்டு தான் செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த Mushroom pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 100 ml தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்குறேன். 2 கப் அரிசிக்கு நான் இந்த அளவு சொல்லியிருக்கேன். இது லைட்டாக ஆயில் சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, இந்த ஸ்டார் பூலாம் போட்டு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகக்கூடாது, லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கலனா கூட பரவாயில்ல, நான் ஒரு தக்காளி வந்து நான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இடித்த இஞ்சி பூண்டு அதை வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா 1 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, போதும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. காரத்துக்கு இந்த மிளகாய் மட்டும்தான், பச்சை மிளகா 4 மிளகாய் போட்டிருக்கிறேன் 2 கப் ரைஸ்க்கு. இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பச்சை மிளகா வதக்கினோடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு நல்லா சுருளை அது ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கணும். இது வதக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் செய்யறது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு 400 கிராம் காளான் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச வாக்கில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது கூட சேர்த்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. காளான் வந்து நல்லா குக் பண்ணி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா, அல்லது ஒரு 2-3 நிமிஷம்னாச்சும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் உள்ள தண்ணியெலாம் வந்துட்டு அதுக்கப்புறமா வற்றும், அது வரைக்கும் வதக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும்போது மட்டும் அனல் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இது வந்து பச்சை பட்டாணி, வேக வச்ச பச்சை பட்டாணி 1/2 கப் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு விசில் விட்ட ஒரு பச்சை பட்டாணி வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ 4 கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி தாங்க நான் சேர்த்துருக்குறேன். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த 2 கப் அரிசிக்கு 2 டீஸ்பூன் கல் உப்பு கரெக்டான அளவில் இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஏற்கனவே 20 நிமிஷத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதை நல்லா தண்ணி வடிகட்டிட்டு 20 நிமிஷமோ அல்லது அரை மணி நேரமோ ஊற வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அரிசி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும்னா நீங்கள் லெமன் கூட ஒரு லெமன் ஜூஸ் ஒரு பாதி லெமன் வந்து நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்படியே நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரே விசில் விட்டிங்கன்னா போதும். அல்லது உங்களுக்கு விசில் போட விருப்பம் இல்லைன்னா அடுப்பில் வச்சுட்டு அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலே சூப்பரான நமக்கு Mushroom pulao வந்து தயாராகிரும். இப்போ நான் வந்து ஒரு விசில் வந்து விட்டு எடுக்கிறேன். அந்த ஸ்டீம் ஃபுல்லாக அடங்கணும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா ஒன்று ஒன்றா ஒட்டாமல் அப்படியே உதிரி உதிரியாக சூப்பரான புலாவ் வந்து நமக்கு தயாராகிரும். அப்படியே சாப்பிட்லாம். இது தொட்டுக்கெலாம் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஏதாவது சைடிஷ் வச்சுக்கோங்க. சூப்பரான புலாவ் வந்து Mushroom pulao தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye bye.